La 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 la. So I la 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 la. So I la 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 la. So low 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 low. Car எடுத்து எங்கன்னா வெளியே போகலாம். ஜாலியாக இருக்குது. கிளைமேட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. கார் லா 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 லா. So I by law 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 law. So I by law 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 law. So I by நேதது ஒருத்தங்க பைத்தியக்காரன் மாதிரி திரிஞ்சின்னு இருக்கிறான். நான் நான் ஏ ஜாம்பி, ஐயோ, low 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 low. So I low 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 low. So பீதியில் பேதி ஆகிடும் போலியே. ல ல ல ல ல லா லா ல லா. ஸோ I வண்டி வேற ஒழுங்காகவே ஓடலையே. என்ன பண்ணுறது? ஜாம்பி இச்சு தள்ளுறேன் பாரு, வரம் போகிறேன். அந்த ஜாம்பியை வச்சு சாவடிக்கிறேன். ல ல ல ல ல ல. ஏ வண்டி, ஏ கவுந்துச்சு வண்டி. எர்றா ஜாம்பி. கார் கவுந்துச்சு. இனிமேல் வெளியே போய் தான் ஓடணும். இந்த ஜாம்பிலாம் வேற துரத்துது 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 தொ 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 துரத்துது துரத்துது துரத்துது. ல ல ல ல ல லா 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 லா. ஸோ ஐயோ, இவ்வளோ ஜாம்பி துரத்துது. குரங்குங்கோ இப்படி துரத்துதுங்கோ, பயங்கரமாக துரத்துதுங்களே. அதுங்களை அச்சு சூத்துலேயே அடிக்கணும். Low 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 low. So பின்னாடியே வா, என் பின்னாடியே வா ஜாம்பிங்களா, என் பின்னாடியே வா ஜாம்பிங்களா, உங்களை அச்சு சாவடிக்கிறேன். லா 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 லா. ஸோ I by லா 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 லா. ஐயோ புடிச்சிச்சிங்களே, சொறி புடிச்ச நாயாட்ட கடிக்குதுங்களே. ஏ லா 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 லா. ஸோ ஏ கடிக்குதுங்க. ஏ எப்படி தப்பிச்சேன் பாரு ஜாம்பி கிட்டேருந்து. லா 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 லா. அது தெரியுது பாருங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறோம். போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் இந்த ஜாம்பியை சாவடிக்கிறதுக்கு. இப்போ சுட்டு சாவடிக்க போகிறோம் பாரு இந்த ஜாம்பியை. ல ல ல ல ல லா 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 லா. ஸோ I by ல ல ல ல லா லா லா. சோப் ஸ்கோப் எடுத்துட்டேன். சோப்பை எடுத்து சுட்டு தள்ளுறேன் பாரு. அது ஒரு ஜாம்பி சாவு. என்ன ஜாம்பி பார்த்தா எங்குமே காணோம், எங்குமே இல்லையே ஜாம்பி. ஜாம்பியே காணுமே. ஏ ராக்கெட் லான்ச்சரில் சுட்டு சாவடி போகிறேன் ஜாம்பியை. லா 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 லா. சாவு. ஸோ I நா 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 நா. அதை அதை ஒரு சூத்துலேயே சுட்டு சாவடிக்கணும் அந்த ஜாம்பியை. அதை செத்திச்சு சாவு. அதோ ஒரு ஜாம்பி, அதை சாவடி. அதோ ஒரு ஜாம்பி.
லு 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 லு. ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து போட்டு போட்டு போட்டுன்னு போடுறான் பாரு ஜாம்பியை. ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து பத்து பட்டு பட்டுன்னு போட்டு சாவச்சிட்டேன்.